அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தேனீக்கள் தேனை சேமிப்பதற்காக எவ்வளவு தொலைக்கு சென்றாலும் எவ்வித தடுமாற்றமும் இல்லாமல் தமது கூட்டுக்குள் வந்து சேர்ந்துவிடும் என்று உயிரியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். நீ எளிதாக சென்று திரும்பு என்று தேனீக்களுக்கு இறைவன் உள்ளுணர்வு ஏற்படுத்தி இருப்பதாக இவ்வசனத்தில் கூறுகிறான். அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது, மலைகளிலும் மரங்களிலும் மனிதர்கள் கட்டுபவற்றிலும் கூடுகளை நீ அமைத்துக்கொள். பின்னர் ஒவ்வொரு கனிகளிலிருந்தும் சாப்பிடு. உனது இறைவனின் பாதைகளில் எளிதாகச் செல் என்று உமது இறைவன் தேனீகளுக்கு அறிவித்தான். அதன் வயிர்களிலிருந்து மாறுபட்ட நிறங்களுடைய பானம் வெளிப்படுகிறது. அதில் மனிதர்களுக்கு நோய் நிவாரணம் உள்ளது. சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு இதில் சான்று உள்ளது. இவ்வசனத்தில் தேன் எவ்வாறு உற்பத்தியாகின்றது என்ற உண்மை கூறப்படுகிறது. இதில் நான்கு அறிவியல் உண்மைகள் கூறப்பட்டுள்ளன. தேனீக்கள் எவ்வளவு தூரம் சென்றாலும் அவை எளிதாக திரும்பிவிடும் என்பதையும் அதற்கு ஏற்ப தேனீகளுக்குள் உள்ளுணர்வை ஏற்படுத்தியிருப்பதையும் திருக்குரான் அன்றே கூறிவிட்டது. இரண்டாவதாக, தேனீக்கள் மலர்களிலும் கனிகளிலும் உள்ள திரவத்தை உறிஞ்சி அதை கொண்டு வந்து கூட்டில் சேமிக்கிறது என்றும் அந்த கூட்டில்தான் தேன் தயாரிக்கப்படுகிறது என்றும் நம்பி வந்தனர். இது தவறு என்று இன்றைய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து உள்ளனர். தேனீக்கள் அந்த திரவத்தை தமக்கு உணவாகத்தான் உட்கொள்கின்றனர். தேனீக்களின் உடலுக்குள்ளேதான் அத்திரவத்தை தேனாக மாற்றுகின்ற பணி நடக்கின்றது என்றும் தேனாக மாற்றுவதற்கு கூட்டில் எந்த தொழில்நுட்பமும் இல்லை என்றும் கண்டறிந்துள்ளனர். இந்த உண்மையையும் திருக்குரான் வசனத்தில் சொல்கிறது. மலர்களிலிருந்தும் கனிகளிலிருந்தும் நீ சாப்பிடு என்று கூறுவதன் மூலம் அவை அத்திரவத்தை உணவாகத்தான் உட்கொள்கின்றன என்ற உண்மையை திருக்குரான் தெளிவாக சொல்கின்றது. மூன்றாவதாக, தேனீக்கள் மலர்களிலிருந்து உணவாக உட்கொண்ட இந்த திரவம் தேனீக்களின் வயிர்களிலிருந்து ரசாயன மாற்றம் அடைந்து தேனாக உற்பத்தியாகின்றது. தேனீக்களின் கழிவு வெளியேறும் துவாரத்தை தவிர தேன் வெளியேறுவதற்காக மற்றொரு துவாரமும் தேனீக்களிடம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த துவாரம் வழியாக வெளியேறும் தேன் தான் தேன் கூடுகளில் சேமித்து வைக்கப்படுகிறது. இதை இன்றைய விஞ்ஞானிகள் கண்டு நிரூபித்து இருக்கின்றார்கள். ஆனால் பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அருளப்பட்ட திருக்குரான் தேனீக்கள் சாப்பிட்ட பிறகு அதன் வாயிலிருந்து தேன் வெளிப்படுகிறது என்று சொல்லாமல் அதன் வயிறுகளில் இருந்து தேன் வெளிப்படுகிறது என்று கூறுகிறது. சமீப காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகளை பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த எந்த மனிதனாலும் கூறுவதற்கு சாத்தியமில்லை. நான்காவதாக, தேனில் இருக்கின்ற மருத்துவ குணத்தை எல்லா விதமான மருத்துவ துறையினரும் ஒப்புக்கொள்கின்றனர். அதுவும் இவ்வசனத்தில் கூறப்படுகிறது. அந்த வசனத்தில் அதன் வயிறுகளிலிருந்து மாறுபட்ட நிறங்களுடைய பானம் வெளிப்படுகிறது என்றும் அதில் மனிதர்களுக்கு நோய் நிவாரணம் உள்ளது என்றும் அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். திருக்குரான் மனிதனது வார்த்தை இல்லை என்பதை மிக தெளிவாக உணர்த்துகின்ற வசனமாக இது அமைந்துள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.